மிகவும் சரளமாக ஆங்கிலம் பேசக்கூடியவர்கள் உள்ள நாடுகள் குறித்த புதிய அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. உலக புள்ளியியல் இணையதளம் இந்த அறிக்கையினை வெளியிட்டுள்ளது. ஆங்கில மொழியை நூறு சதவீதம் கையாள்வதில் ஜிப்ரால்டர் மாநிலம் முதலிடம் பிடித்துள்ளது. மேலும் அயர்லாந்து தொன்னூற்றி எட்டு தசம் ஏழு சதவீதத்தை பதிவு செய்து இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. ஆங்கில மொழியின் சரளத்தை பொறுத்தவரை பிரிட்டன் மூன்றாவது இடத்திலும் நியூசிலாந்து நான்காவது இடத்திலும் உள்ளன. இந்த தரவரிசையில் முப்பத்தி நான்கு நாடுகள் சேர்க்கப்பட்டுள்ளன. மேலும் ஆங்கிலம் பேசும் மக்கள் அதிகம் உள்ள நாடுகளில் சிங்கப்பூர் மற்றும் அமெரிக்கா நான்காவது மற்றும் ஐந்தாவது இடத்தில் உள்ளன. இந்த தரவரிசையில் australia ஏழாவது இடத்தில் உள்ளது. ஆஸ்திரேலியர்களில் தொன்னூற்றி இரண்டு தசம் எட்டு சதவீதம் பேர் சரளமாக ஆங்கிலம் பேசக்கூடியவர்கள் என்று அந்த அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. மேலும் இந்த தரவரிசையில் சீனா கடைசி இடத்தை பிடித்துள்ளதுடன் அந்த நாட்டில் ஆங்கில மொழியை சரளமாக கையாளக்கூடியவர்கள் சைபர் தசம் ஒன்பது வீதம் என அந்த அறிக்கை மேலும் சுட்டிக்காட்டுகின்றது. அண்மை காலமாக ஆஸ்திரேலியாவுக்கு புலம்பெயர்ந்த குடியேற்றவாசிகளின் எண்ணிக்கை சற்று அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கருவூல செயலர் ஸ்டீவன் கெனடி அடுத்த இரண்டு ஆண்டுகளில் வெளிநாட்டு குடியேற்றம் கருவூல திணைக்கள மதிப்புகளை விட அதிகமாக இருக்கும் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். நியூசிலாந்து நாட்டவர்கள் வேலை வாய்ப்புக்காக ஆஸ்திரேலியாவுக்கு குடிபெயர்வதும் ஒரு காரணமாக அமைந்திருப்பதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஆஸ்திரேலியாவுக்கு வரும் குடியேற்றவாசிகள் தமது சொந்த நாடுகளுக்கு செல்லாமல் வேறு விசாவுக்கு விண்ணப்பித்து ஆஸ்திரேலியாவில் தங்க முயல்வதால் ஆஸ்திரேலியாவில் குடியேறும் சமூகம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இலையுதிர் காலத்தில் ஆஸ்திரேலியாவின் குடியேற்ற செயல்முறை தொடர்பான முறைமை மறு ஆய்வுக்கு பொதுப்பணித்துறையின் முன்னாள் தலைவர் மார்டின் பார்கின்சன் அழைப்பு விடுத்து இறுதி அறிக்கை கடந்த மார்ச் மாதம் அரசிடம் ஒப்படைக்கப்பட்டது.